இதை ஒரு மதமா, இதை ஒரு மார்க்கமா இதை நம்ம பார்க்காம அதனுடைய உண்மை நிலையை நம்ம புரிந்து கொள்ளும்போது நம்முடைய வாழ்க்கையே மாறும். அது சம்பந்தமான ஒரு சில கருத்துக்களை உங்க மத்தியில் நான் பேச நான் ஆசைப்படுகிறேன். பக்தி உள்ளவர்கள், உண்மையாய் கடவுளை தேடுகிறவர்கள், கடவுளை தேடுறது மட்டும் இல்லை, கடவுளை குறித்த அறிவை அறிந்து கொள்றதுல அவங்க ரொம்ப ஆசையோட இருப்பாங்க. கடவுளை குறித்து எனக்கு ரொம்ப தெரியணும் அப்படிங்கிற ஆர்வம் அவங்களுக்குள்ள ரொம்ப அதிகமா இருக்கும். அது ஏன் அப்படின்னா, கடவுள் நம்மளை படைச்ச போதே நம்மளை மூணு பகுதியா படைச்சிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, சரீரம், ஆத்துமா, ஆவி. அதாவது சரீரம் அப்படின்னு சொன்னா இந்த வெளியில பார்க்கிற ஐம்புலன்கள். ஆத்மா அப்படின்னு சொன்னா அதுல முக்கியமானது மனம். ஆவி அப்படின்னு சொன்னா அதுல மனசாட்சி முக்கியமானது. அப்போ இந்த சரீரம் உலகத்தோடு கூட தொடர்பு கொள்ளுது. இந்த ஆத்மா, மனம் நமக்குள்ளேயே தொடர்பு கொள்ளுது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளே அதுவே நம்மளே நமக்குள்ள தொடர்பு கொள்றோம். Will power அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம அது இதெல்லாம் விளக்கி விளக்கி சொன்னா பாடமா போயிடும். அதனால அதுல இருந்து ஒவ்வொரு துணுக்கு மட்டும் நான் எடுத்துக்கிறேன். ஆனா இந்த ஆத்மா என்பது அவனே அவனுக்குள்ளேயே அவனையே அறிகிறான், அவனையே சரிப்படுத்துறான். ஆனா அந்த ஆவி என்பது அப்படின்னு சொன்னா அது கடவுளை தேடுவதற்காக மட்டுமே, கடவுளோடு உறவு கொள்வதற்காக மட்டுமே. நான் சொன்னேன்ல, உண்மையாய் கடவுளை தேடுகிறவர்கள் கடவுளை குறித்த அறிவை அவர்கள் அடைய முயற்சி எடுப்பார்கள். கடவுளை அறிந்து கொள்ளும்படியாக அதிகமான ஆர்வம் கொள்வார்கள். ஏன் அப்படி நீங்க சொல்றீங்க? எங்கிருந்து தேட முயற்சிப்பாங்க? அங்கதான் நம்முடைய ஆவியிலே இருந்து அவரை தேடுறதுக்கு. அந்த அந்த ஆவிதான் கடவுளோடு கூட உறவு கொள்ள அந்த ஆவிதான் துடிக்குது, அந்த ஆவிதான் ஆசைப்படுது. ஏன் அப்படி நம்ம கடவுளை தேடணும்? கடவுளை தேடுறதுக்காக ஏன் நமக்கு அறிவு வேணும் அப்படின்னு சொன்னா அதுல ரெண்டு விஷயம். நம்ம இந்த உலகத்துல கொஞ்ச நாள் தான் வாழுவோம். 120, 100, 80, 90 வாழலாம். ஆனா அதுக்கப்புறமா நாம இந்த உலகத்தை நம்ம விட்டுட்டு நம்ம போயிருவோம். அதனால நம்ம எப்பவுமே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கணும் அடிக்கடி.
நான் ஏன் பிறந்தேன், நான் ஏன் வாழ்றேன், நான் இனி எங்க போவேன் அப்படின்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னா, இந்த உலகத்தில் நம்ம கொஞ்ச நாள் தான் நம்ம வாழ்றோம். நம்ம குறிப்பிட்ட 120 வருஷம் வரை நம்ம வாழ்றோம். அதுக்கப்புறமும் வாழ்ந்தவங்க இருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமா தான் உண்மையான வாழ்க்கை இருக்கு. அது எது சம்பந்தமானது? அதுதான் நான் சொன்னேன்ல, அந்த ஆவி சம்பந்தமானது. இறந்து போன உடனேயே, இந்த பூமியின் வாழ்க்கை முடிந்த உடனேயே அந்த ஆவி என்ன செய்து இந்த உலகத்தை விட்டு வேறு ஒரு உலகம் செல்கிறது. அத பைபிள் நமக்கு கத்து கொடுக்குது. அவங்க நரகம் போகலாம், இல்ல அவங்க பரலோகம் போகலாம் அப்படின்னு சொல்லி பைபிள் நமக்கு சொல்லி கொடுக்குது. ரொம்ப அதை குறித்து ரொம்ப ஆழமா விளக்கமா நமக்கு சொல்லி கொடுக்குது. அப்போ ஏன் இந்த ஆவி வந்து கடவுளை குறித்து அதிகமாக அப்படி தேட துடிக்குது அப்படின்னு சொன்னா, அந்த உலகத்துக்கு போவதற்காக. இந்த உலக வாழ்க்கை இந்த உலகத்துல கொஞ்ச நாளோட முடிஞ்சிருது. அப்போ அந்த எனக்கு ஒரு உலகம் இருக்கு அப்படின்னு அந்த அந்த உலகத்துக்கு போறதுக்காகத்தான் அந்த கடவுளை குறித்த அறிவை அது ஆசைப்படுது, தேட அது வந்து ஆர்வம் உள்ளதாக காணப்படுது. ஒருவேளை நீங்க கூட இப்படி யோசிக்கலாம், நீ எதுக்கு படிக்கிற, நீ படிச்சு என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி பார்த்தா, நான் இந்த மாதிரி படிச்சு இந்த வேலைக்கு போவேன், இந்த வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி, அது ரொம்ப நல்லதுதான். ஆனால் கடவுள் மனிதனுக்கு எதுக்காக படிப்பு அறிவை கொடுத்தார் அப்படின்னு சொன்னா, அதை நம்ம மனசுல வைக்கணும். நம்ம படிச்சு நம்ம நல்ல வேலை பார்த்து நம்ம வீடு கட்டி நம்ம நிறைய இடம் வாங்கி அதெல்லாம் தேவைதான். ஆனா எதுக்காக படிப்பறிவு ஒவ்வொரு மனிதனுக்கும் கடவுள் வரமாக கொடுத்தார் என்று சொன்னால், அந்த கடவுளை குறித்து அறியும்படியாக. அதை நம்ம மறந்துடக்கூடாது. எனக்கு நான் ஏன் படிக்கிறேன் அப்படின்னா, நான் படிச்சு நான் வேலை பார்க்கிறேன், அது நமக்கு தேவை. படிச்சு நான் வேலை பார்த்து நான் நிறைய பணம் வாங்குவேன், அது நமக்கு தேவை. ஆனா இதையெல்லாம் தாண்டி உண்மை என்ன அப்படின்னா, என்னை இந்த பூமிக்கு அனுப்பின அந்த கடவுளை நான் அறிந்து கொள்வதற்காகத்தான் எனக்கு அறிவே கிடைத்தது. இந்த அறிவு தான் கடவுளோடு கூட நம்மை ஒன்றரை கலக்க வைக்குது. இந்த அறிவு தான் நம்மை இனி ஒரு வாழ்க்கைக்காக ஆயத்தப்படுத்துது. நான் ஒரு முறை சன் டிவியில், சன் நியூஸில் ஒரு முறை ஒரு நெறியாளர் ஒரு டாக்டர்கிட்ட அவர் பேட்டி எடுத்துக்கிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் அந்த நெறியாளர் ஒரு கேள்வி கேட்டார். ஒரு டாக்டரா நீங்க படிக்கணும் அப்படின்னு சொன்னா 5 வருஷம் இல்லை 7 வருஷம் ஆகும். அப்போ நீங்க அந்த 5 வருஷம் அந்த 7 வருஷம் அந்த படிப்போடு கூட உங்களுக்குள்ள படிப்பு முடிஞ்சிருதா, நீங்க தொடர்ந்து வேற ஏதாவது படிப்பீங்களா, ஏதாவது நீங்க படிப்பீங்களா அப்படின்னு. அப்போ அவர் சொன்னாரு, இல்ல, ஒவ்வொரு மருத்துவரும் அவர் அந்த 5 இல்ல அந்த 7 இல்ல அதையும் முடிச்சிட்டு அவர் அவருடைய மரணம் வரை, அதாவது வேலை முடியும் வரை அவர் அது சம்பந்தமாக படித்து கொண்டே இருப்பார். அது சம்பந்தமா அவர் படித்துக் கொண்டே இருப்பார். அப்போ ஒரு 5 வருஷம், ஒரு 7 வருஷம் அதோடு முடிச்சிடுறது இல்ல. அவருடைய வேலையை தொடர்ந்து அவர் நல்ல திறமையா செய்யணும் அப்படின்னு சொன்னா அவருடைய வேலை முடிய தட்டிக்கும் அவர் தொடர்ந்து அது சம்பந்தமா படிச்சுக்கிட்டே இருக்கிறார். அப்ப நான் சொல்லி வர்றது எப்படி அப்படின்னா, நம்மளும் இதே மாதிரி தான் உண்மையாய் கடவுளை தேடுகிறவர்கள் கடவுளை குறித்து அறிந்து கொள்ளும்படியாக அவர்கள் அந்த கடவுளை குறித்த அறிவை அவர்கள் தேடிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் தேடிக்கொண்டே இருப்பார்கள். அந்த அறிவு தான் அவர்களை ஒவ்வொரு நிலைக்குள்ளே கொண்டு போகிறது. அது எங்கெங்கெல்லாம் கொண்டு போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, உண்மையான இந்த பக்தி உள்ளவர்கள் அவர்கள், நான் சொன்னேன் இல்லையா, நம்ம வந்து மரணத்துக்கு பின்னாடி ஒருவேளை நரகம் போவோம், இல்லை நம்ம பரலோகம் போவோம், இல்லை மோட்சம் போவோம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா. அப்போ உண்மையாய் கடவுளை தேடுகிறவன் அப்படி வேற ஒரு உலகத்துக்கு போகணும் அப்படிங்கிற உணர்வு அவனுக்குள்ள வரும்போது அவன் உணர்றான், அப்படி போக முடியாத அளவுக்கு எனக்குள்ளே ஒரு பாவம் தடையா இருக்கிறது. அதான் மனுக்குலத்துக்குள்ள பெரிய ஒரு பிரச்சனை. அப்போ இந்த பாவம் என்ன செய்கிறது அப்படின்னு சொன்னா, அந்த உலகத்துக்கு போறதுக்கு மட்டும் இல்ல, அந்த கடவுளோடு கூட உறவு கொள்றதுக்கு பெரிய தடையா இருக்குது. அப்போ மனிதன் ஆசை கொள்ளுகிறான், அந்த உலகம், அந்த பக்தியான வாழ்க்கை போறதுக்கும் அதுக்குள்ள நுழையிறதுக்கும் அவன் ஆசைப்படுறான். ஆனால் அவன் நுழைய முடியாத அளவுல அவனுக்குள்ளேயே பாவம் வந்து பெரிய தடையா இருக்குது. அதுதான் மனுக்குலத்தினுடைய பெரிய பிரச்சனை. இந்த பாவம் என்பது என்னென்னத்தவெல்லாம் கொண்டு வருது அப்படின்னு சொன்னா, அதோடு சம்பந்தமான சாபம், வியாதி, தொல்லைகள், பிரச்சனை, பயம், சந்தேகம், மனக்குழப்பம், குடும்ப பிரச்சனை, இப்படி இந்த பாவம் தான் இதெல்லாத்தையும் கொண்டு வந்து மனிதனுடைய வாழ்க்கையை அச்சுறுத்தி கொண்டே இருக்குது. இதுக்கெல்லாம் தீர்வை கொடுப்பதற்காகத்தான் இயேசு இந்த உலகத்திலே வந்தார்.
மனிதன் அவனுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு அவன் ஒரு வழியை கண்டுபிடிச்சா அந்த வழி அவனுக்கு சரியான தீர்வை கொடுக்க முடியாது. அவனுக்கு சரியான தீர்வை கொடுக்கிறதுக்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு மனிதனாக பிறந்தார். அது சம்பந்தமா பைபிள்ல ஒரு வசனம் சொல்லுது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இவ்வளவாய் உலகத்தில் தந்து அன்பு கூர்ந்தார் அப்படின்னு. அப்ப ஏன் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல எனக்காக உங்களுக்காக வந்தார், கொடுக்கப்பட்டார் அப்படின்னா, நம்ம மேல அன்பு இருக்கிறதுனால, அன்பா இருக்கிறதுனால மட்டுமே. இப்போ நம்முடைய மகன் நம்முடைய மகள் ரொம்ப கொடூரமான தப்பு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கிறோமே, அவங்கள நம்ம அழிக்க மாட்டோம், அவங்கள நம்ம தண்டிக்க மாட்டோம், அவங்கள வீட்டை விட்டு நம்ம துரத்த மாட்டோம், அவங்க மேல நம்ம கோவப்பட மாட்டோம். ஏன்? அவன் ஏன் பையன் ஆயிட்டான், அவன் ஏன் பொண்ணாயிட்டான், அப்படிதான் நம்ம நினைப்போம். நம்ம அவங்கள நம்ம அவங்கள தொல்லை பண்ண மாட்டோம், அவங்கள கொடுமைப்படுத்த மாட்டோம். தேவனும் அப்படித்தான். நம்ம பாவத்துக்குள்ள இருக்கும்போது நம்மளை அவர் அழிக்கணும் அப்படின்னு நினைக்கல, நம்மளை எப்படியாவது சரி பண்றதுக்கு நினைக்கிறாரு. ஏன் அப்படின்னா நாம் எல்லாரும் அவருடைய பிள்ளைகள். இந்த இடத்துல மனுக்குலத்தில் இருக்கிற எல்லாருமே அவருடைய பிள்ளைகள். அவங்க எந்த மதத்தை சார்ந்தவர்களாக கூட இருக்கலாம், மனிதனாக பிறந்த எல்லாருமே அவருடைய பிள்ளைகள். ஏன் இயேசு இந்த உலகத்துக்குள்ள வந்தாரு அப்படின்னு சொன்னா, அவர் என்னையும் உங்களையும் நம்ம எல்லாத்தையும் நேசிக்கிறதுனால மட்டுமே. ஆண்டவர் நம்ம மேல வச்சிருக்கிற அந்த அன்பினால் பாவத்துக்கு சரியான தீர்வு இருக்கிறது. ஓகே, அப்போ இயேசு இந்த உலகத்துல அவர் பிறந்தப்போ எப்படி அவர் கொடுக்கப்பட்டார் அப்படின்னா, ஒரு பரிசாக கொடுக்கப்பட்டார், ஒரு பரிசாக, ஒரு கிஃப்டா கொடுக்கப்பட்டார். இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு யாரோ ஒருத்தங்க கிஃப்ட் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கிறோமே, அந்த கிஃப்டை நாம என்ன பண்ணுவோம்? அதை அப்படியே வச்சிருக்க மாட்டோம். உடனே அதை என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த கிஃப்டை, அந்த கிஃப்ட் பாக்ஸ் என்ன செய்வோம் அப்படின்னா, அதை பிரிக்க பார்ப்போம். நம்ம அதை பிரிச்சு என்ன செய்வோம், அதுக்குள்ள இருக்கிற அந்த பொருளை இது எதுக்கு உபயோகமாகும் அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், நம்ம ஆராய தொடங்குவோம். எனக்காக வந்த ஒரு கிஃப்ட் என்ன தேடி வந்தது அப்படின்னு சொல்லி, எனக்கு இது எந்த விதத்துல உபயோகமாக இருக்கும், எந்த விதத்துல எனக்கு இது யூஸ் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லி அதை நம்ம தேடி அதை நம்ம பார்க்க ஆரம்பிப்போம்.
இயேசுவும் நமக்கு ஒரு பரிசாய் கொடுக்கப்பட்டிருக்கிறபடினால அந்த பரிசை பிரிக்கணும். நான் இப்படி விளங்கிக்கிறேன், அந்த பரிசை பிரிச்சு இந்த பரிசு எப்படி இருக்கு, இதை எந்தெந்த விதத்துல உபயோகிக்கணும், இது எனக்கு எந்தெந்த விதத்துல உபயோகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ரிசர்ச் பண்ணணும். ரிசர்ச்சிங். இன்னைக்கு கடவுள் இயேசு கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பரிசாக அவர் இருக்கிறார். நான் இன்னைக்கு இயேசுவை உங்களுக்கு ஒரு பரிசாக நான் உங்க மத்தியில நான் அவரை நான் காண்பிக்க விரும்புகிறேன். அவரை குறிச்சு, இந்த பரிசு அவரை குறிச்சு பைபிள்ல சொல்லியிருக்கு, அவர் அதிசயமானவர், அவர் ஆலோசனை கர்த்தர், அவர் வல்லமையுள்ள தேவன், அவர் நித்திய பிதா, அவர் சமாதான பிரபு. அதுல ஒன்னு ரெண்டு மட்டும் சொல்றேன். இயேசு அதிசயமானவர். நமக்கு, எனக்கும் உங்களுக்கும் கொடுக்கப்பட்ட அந்த இயேசு, அந்த பரிசு, அவர் யாரு அப்படின்னா அவர் அதிசயமானவர். அதிசயமானவர் அப்படின்னா அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறலாம்? வியப்புக்குரிய செயலை நம்முடைய வாழ்க்கையிலே நடத்தி காண்பிக்கிறவர். நமக்கே புரியாத விதத்திலே, புரியாத வழியிலே நமக்கு அற்புதத்தை செய்கிறவர், நம்மளையே ஆச்சரியப்படுத்துகிறவர். நான் முன்ன சொன்னேன் இல்லையா, மனுஷனுடைய வாழ்க்கையில பாவம் தான் என்ன செய்யுது, அவனை வந்து இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணமா வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பயம், தொல்லை, வியாதி, சாபம், இதுக்கெல்லாத்துக்கும் தீர்வு இந்த இயேசுவாகிய பரிசு, இந்த அதிசயமானவர். அவர் இந்த மனிதனுடைய வாழ்க்கைக்குள்ள நுழையிறார். நுழைஞ்சி அவனே ஆச்சரியப்படுற விதத்துல, அவனே அதிசயப்படுற விதத்துல, அவனே புரிஞ்சு கொள்ள முடியாத விதத்துல அவனுக்கு அற்புதம் செய்கிறார். இது எப்படி நடக்கும்? ஒருவேளை நீங்க கேட்கலாம். ஒண்ணும் இல்லை, இதை நம்புனா மட்டும் போதும். இயேசுவே, நீங்க எனக்காகத்தான் இந்த பூமிக்கு வந்தீங்க, எனக்காகத்தான் நீங்க வந்தீங்க. நீங்க உங்களை நான் நம்புறேன், உங்களை என் உள்ளத்துல நான் ஏற்றுக்கொள்றேன், என் உள்ளத்துல நான் இடம் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அவர் நமக்குள்ளே வருகிறார். அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா, அவர் ஒளியாய் இருக்கிறார். தேவன் ஒளியாய் இருக்கிறார். நான் தேவன் நமக்குள்ள ஒளியாய் இருக்கிறார் அப்படிங்கும் போது நமக்கு ஒரு எதிரி இருக்கிறான். அவனை நம்ம இருள்னு சொல்றோம். நம்ம அவனை நம்ம பிசாசு அப்படின்னு சொல்றோம். ஒளி வர்ற எந்த இடத்திலையும் இருள் தன்னாலேயே விலகி போகும். இந்த அதிசயமானவர் ஒளி. அவர் உங்க வாழ்க்கைக்கு உள்ளே பிரவேசிக்கும் போது உங்க வாழ்க்கைக்குள்ள எது இருளாய் தோன்றுகிறதோ அதெல்லாம் தன்னாலேயே வெளியில போயிரும். நீங்க துரத்த வேண்டிய தேவை இல்ல. பயமா, தூக்கம் இல்லையா, வியாதியா, போராட்டமா, குடும்பமே நரக மாதிரி தோணுதா, இல்ல தெரியுதா, இத அனுபவிக்க முடியுற அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? வாழ்க்கைனாலே கசப்பா இருக்கு அப்படி உங்களுக்கு தோணுதா? அதிசயமானவர், ஒளியானவர், அவரை உள்ள ஏத்துக்கொண்டா போதும், அவரை உங்க வீட்டுக்குள்ள வர வச்சா போதும், உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற இருள் தன்னாலேயே விலகி போகும். ஒளி இருக்கிற இடத்துல மகிழ்ச்சி இருக்கு, ஒளி இருக்கிற இடத்துல நம்பிக்கை இருக்கு, ஒளி இருக்கிற இடத்துல தைரியம் இருக்கிறது. இயேசு இருக்கிற இடத்திலையும் இதுவெல்லாம் இருக்கும். அதிசயம். பைபிள்ல அது சம்பந்தமா அதிசயம் செஞ்ச ஒரு நபர் இருக்கிறாரு. ஒரு 12 வருஷமா ஓவர் ப்ளீடிங் உள்ள ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க பெரிய பணக்காரங்க. அவங்க நிறைய மருத்துவம் பார்த்து அவங்களுக்கு வந்து அந்த ப்ளீடிங் நிக்கவே இல்லை. அதாவது என்ன அப்படின்னா, மருத்துவர்கள் கொடுக்கிற மாத்திரை மருந்து அவங்க உடம்புல வேலை செய்யறது இல்லை. தொடர்ந்து அந்த வியாதி போயிட்டே தான் இருக்குது. அப்போ இப்ப என்னன்னா, ஒவ்வொரு நாளாக நாளாக வியாதி அப்படியே கூடிக்கிட்டே இருக்கு. அவங்க சிச்சுவேஷன் ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு. கிரிட்டிக்கல் ஸ்டேஜுக்கு போயிட்டே இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த அதிசயமானவரை குறித்து கேள்விப்படுறாங்க, இந்த இயேசுவை குறித்து கேள்விப்படுறாங்க. அவர் சுகமாக்குகிறவர், அவர் கண்ணை திறக்கிறவர், காதை திறக்கிறவர், அவர் நடக்க வைக்கிறவர், அவர் மரித்தோரை உயிரோட எழுப்புறவர், அவர் மனிதனுக்கு வாழ்வு கொடுக்கிறவர். இதை கேள்விப்பட்ட உடனே அவங்க யோசித்தாங்க, இந்த இயேசு எனக்கும் அற்புதம் செய்வார், இந்த இயேசு எனக்கும் அற்புதம் செய்வார். இயேசு வந்தார், அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை நான் தொடுவேன், அப்ப நான் சுகமாவேன். அவங்க அவங்களுக்குள்ள விசுவாசத்தை வளர்த்திக்கிட்டாங்க, அவங்க அவங்களுக்குள்ள நம்பிக்கையை வளர்த்திக்கிட்டாங்க. இயேசு வந்தார், அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தந்துட்டாரு. தொட்ட உடனேயவே அந்த வியாதி மறைஞ்சு போயிட்டு. இதுதான் அதிசயம். ஒருவேளை யாராலையும் இந்த பிரச்சனையை தீர்க்கவே முடியல, நான் இதுக்காக எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன், இதுக்கு சரியான தீர்வே இல்லை, என்னுடைய நம்பிக்கையே போயிருச்சு, என் வாழ்க்கை முழுக்கும் இப்படித்தான் இருக்குமா? கேள்வியோடு இருக்கலாம். உங்கள் கேள்விக்கு பதில் இயேசுவாகிய அதிசயம் அவரே பரிசாக இருக்கிறார். செகண்ட், அவர் சமாதான பிரபு, அவர் ஆலோசனை கர்த்தர். ஆலோசனை கர்த்தரை நான் சொல்றேன். நானு முதல்ல வண்டர்ஃபுல் கவுன்சிலர், அற்புதமான ஆலோசகர். அதுல ஆலோசகர், அதை கொஞ்சம் தனியா நம்ம படிக்கலாம். என்ன அப்படின்னு சொன்னா, அரசன் ஆலோசனை இல்லாத அரசன் கிடையாது. ஆலோசனை இருக்கிற இடம் வெற்றி உள்ள இடமா இருக்கும். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல நிறைய பிள்ளைங்களுக்கு, நிறைய வாலிபர்களுக்கு ஏன் அவங்க குழப்பத்தில் இருக்காங்க அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு சரியான ஆலோசனைகள் கிடைப்பதில்லை. நமக்கும் கூட பாருங்க, நிறைய நேரங்கள்ல நமக்கு நிறைய ஆலோசனைகள் தேவைப்படுது. டெய்லி நம்ம புது புது பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோம். டெய்லி புது புது நம்முடைய வாழ்க்கைக்குள்ள போராட்டங்கள் வருது. அந்த நேரத்துல நமக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்படிப்பட்ட நேரங்கள் எல்லாம் நம்ம கூடயே இருந்து நம்மளை லீட் பண்றவர், நம்மளை நடத்துறவர், நமக்கு ஆலோசனை சொல்லுகிறவர் அவர் ஒருவர் மட்டுமே. அவர் நமக்கு சரியான ஆலோசனை கொடுப்பாரு. சரியான ஆலோசனை. அவர் சொல்லியிருக்காரு பைபிள்ல, நான் உன் மேல என் கண்ணை வச்சு உனக்கு நான் ஆலோசனை சொல்லுவேன். நான் உன் மேல கண் வச்சேன் அப்படின்னா அதுக்குள்ள அர்த்தம் என்னன்னா, இந்த கோழி குஞ்சுகளெல்லாம் அப்படி வச்சு அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கிற நேரத்துல அதுக்குள்ள கண்ணெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, வேற ஏதாவது எதிர் பறவைகள் வந்து இந்த குஞ்சு எடுத்துட்டு போயிருமோ அப்படின்னு சொல்லி, அதாவது மேய்ஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா அந்த குஞ்சு மேல ரொம்ப கவனமா இருக்கும். அதே மாதிரி தான் கர்த்தராகிய தேவன் அவர் நம்ம மேல ரொம்ப கவனமா இருக்கிறாரு. நம்ம தேவை மேல ரொம்ப கவனமா இருக்கிறாரு. நம்முடைய தேவைகளை அறிந்து நம்மளை லீட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அற்புதமான ஆலோசகர், அற்புதமான ஆலோசகர். இப்ப கூட இதை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது நீங்க கூட ஏதோ சிக்கலான ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க அப்படின்னா அவர்கிட்ட சொல்லி பாருங்களேன், இந்த சிக்கலுக்கு எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்களேன். அவர் உங்களை அற்புதமா நடத்துவார். மூன்று, அவர் சமாதான பிரபு. இன்றைக்கு உலகம் சமாதானம் இல்லாமல் தவிக்கிறது.
சமாதானமே இல்லை. பணம் இருக்கு, நல்ல தொழில் இருக்கு, பிரச்சனையே இல்லை, ஆனா சமாதானம் கிடையாது. நிறைய குடும்பங்கள் நரகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது பலவிதமான காரணங்களால. ஆனா அப்படிப்பட்ட குடும்பங்களுக்கெல்லாம் இயேசு சமாதான பிரபுவாய் இருக்கிறார். நான் பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன பையனை, ஒரு 5-6 வயசு பையனை என் கூட வச்சிருந்தேன். நான் டெய்லி அவன் ஸ்கூலுக்கு போயிட்டு அப்படியே என்கிட்ட வந்துடுவான். திடீர்னு அவனுக்குள்ள மைண்டு அப்செட் ஆயிரும். அவன் சொல்லுவான், இப்போ எங்க அம்மா எங்க அப்பா எங்க அம்மாவை போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, இப்போ எங்க அப்பா தண்ணி அடிச்சுட்டு வந்திருப்பாங்க. அவன் இங்க இருந்தாலும் அவனுடைய மனம் முழுக்கும் வீட்டிலே இருக்கும். இப்படி எத்தனை குடும்பங்கள், எத்தனை குடும்பங்கள் சமாதானம் இல்லாம சமாதானத்தை இழந்து எத்தனை குடும்பங்கள் இருக்கிறது. அதுக்கெல்லாம் தீர்வு நமக்கு கொடுக்கப்பட்ட பரிசாகிய இயேசு. இதெல்லாம் வரணும் அப்படின்னா நான் என்ன செய்யணும்? அவருக்கு சொன்னாங்க, தூதன் வந்து சொன்னா அவருக்கு இயேசுன்னு பேர் போடு அப்படின்னு. இயேசுன்னா என்ன? பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். அவருக்கு இன்னொரு பேரும் இருக்கு, இம்மானுவேல், நம்மோடு கூடவே இருக்கிறவர். தீர்வு, அவரை கூப்பிட்டோம் அப்படின்னா நம்ம பாவத்தெல்லாம் அவர் கழுவுறார். நம்ம பாவத்தை கழுவுறதுக்கு ஒரு பிரஜாபதி வரணும். அந்த ரத்தம் சுத்தமான ரத்தமா இருக்கணும், அதில் அழுக்கு இருக்கக்கூடாது. அந்த பிரஜாபதி யாருன்னா இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே. அந்த ரத்தம் தான் மனுக்குலத்தின் என்னுடைய உங்களுடைய பாவத்தை கழுவ போதுமானது. வேற எதாலையும் நம்முடைய பாவம் கழுவப்படவே வாய்ப்பே இல்லை, முடியாது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மட்டுமே. அது நமக்கு இலவசமா கிடைக்குது. அதை நம்புனா மட்டும் போதும். அவர் கழுவி தொடர்ந்து நம்ம கூடயே அவர் இருக்கிறார், ஒரு நண்பனை போல. கிறிஸ்தவங்களுக்கும் கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களுக்கும் ஒரே வித்தியாசம்தான். கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களும் கடவுளின் பிள்ளைகள், கிறிஸ்தவர்களும் கடவுளின் பிள்ளைகள். கிறிஸ்தவங்களுக்கும் கிறிஸ்தவங்க அல்லாதவங்களுக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னா, ஒரு நல்ல கிறிஸ்தவங்களுக்கு தெரியும், என் பாவம் மன்னிக்கப்பட்டுருச்சு, என் பாவத்துக்கு நிவிர்த்தி உண்டாயிருக்கு, என் பாவம் போக்கப்பட்டிருக்கு, என் பாவம் தீர்ந்து போயிருக்கு அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சவங்க தான் உண்மையான கிறிஸ்தவர்கள். அதனாலதான் அவங்க சந்தோஷமா இருக்காங்க.
அவங்க மகிழ்ச்சியா இருக்காங்க. இந்த கிருபை உங்களுக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு நான் உங்களை வாழ்த்துறேன். ஜஸ்ட் இப்போ உங்களுக்காக ஒரு நிமிஷம் நான் ஜெபம் பண்ணட்டுமா? கண்ணை மூடுங்க, எல்லாரும் எழுப்பி நில்லுங்க. இயேசு முழு உலகத்துக்காக கொடுக்கப்பட்டார். அதே நேரத்தில் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்காக கொடுக்கப்பட்டார். குறிப்பு, இந்த கூடாரத்தில் இருக்கிற அன்பர்களே, உங்க ஒவ்வொருவருக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஏன் அப்படின்னா உங்க மேல அவர் அன்பா இருக்கிறார், உங்களை அவர் மதிக்கிறார், உங்களை அவர் ஹானர் பண்ணுகிறார். அவர் நமக்கு கொடுக்கப்பட்ட பரிசு. ஒருவேளை இந்த உலகத்துல நல்ல வாழ்க்கை வாழணும், அதே நேரத்தில் நமக்கு ஒரு மறுமையின் வாழ்க்கை இருக்கு. தீர்வு, என்னுடைய பாவம் தடையா இருக்கிறதுனால அது போக்கப்பட வேண்டும். அவருடைய ரத்தம் மட்டுமே போக்குகிறது. நீங்க நம்பினீங்க அப்படின்னா, இது கேட்டது உங்களுக்கு விளங்குச்சு அப்படின்னா, இயேசுவே உங்களை நான் எனக்குள்ள நான் ஏத்துக்கிறேன், ஒளியா எனக்குள்ள வாங்க, எனக்குள்ள ஒளியா வாங்க, நான் உங்களை வரவழைக்கிறேன், உங்களுக்கு நான் இடம் கொடுக்கிறேன். தம்பி, நீங்க யாரா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கை மேல அவருக்கு ஒரு பிளான் இருக்கு, ஒரு நல்ல பிளான் இருக்கு, ஒரு நல்ல பிளான். உங்களை அவர் நேசிக்கிறார், உங்க மேல அவர் அன்பா இருக்கிறார். நீங்க எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீங்க எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற, எந்த மனுஷனையும் மாற்றுகிற ஒளி அவர். உங்களை அவரால மாற்ற முடியும். நீங்க நம்பி அவரை வரவழைச்சா மட்டும் போதும். அவர் அதிசயமானவர். உங்களுக்கு ஏதாவது அதிசயம் தேவைப்படுதா? எனக்கு நீங்க செய்யுங்க இயேசுவே, எனக்கு நீங்க செய்யுங்க. உங்களுக்கு வியாதி இருக்கா? எனக்கு நீங்க செய்யுங்க. நான் ஜெபம் பண்றேன், உங்களை வாழ்த்தி ஜெபம் பண்றேன். நான் இப்ப ஜெபம் பண்ணும் போது உங்க மேல ஆசீர்வாதம் வரும். பயபக்தியா நீங்க நெல்லுங்க. உங்களை நான் ஆசீர்வதிக்கும் போது அந்த ஆசீர்வாதம் உங்க மேல மழை போல இறங்கி வரும், மழை போல இறங்கி வரும்.
பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய மகனாகிய இயேசுவை எங்களுக்காக நீர் ஒரு பரிசாக நீர் அனுப்பியிருக்கிறீர். இந்த வார்த்தையை கேட்ட இந்த மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அதிசயமே, இவங்க வாழ்க்கைக்குள்ள அதிசயம் நடப்பதாக. இவங்க என்ன தேவையில, என்ன பிரச்சனையில இதை கேட்டுக்கிட்டு இருக்கும் போது என்ன அழுத்தத்துல இருக்கிறாங்களோ அதன் மேல உம்முடைய அதிசயம் நடப்பதாக. வியாதிகள் நீங்குவதாக, வாழ்க்கையின் போராட்டங்கள் நீங்குவதாக, நல்ல தூக்கம் இருப்பதாக, நல்ல நிம்மதி இருப்பதாக. இவங்க வாழ்க்கைக்குள்ள இருக்கிற எல்லா இருளின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது இவர்களை விட்டு விலகி போவதாக. இவங்க இந்த மீட்டிங் கடந்ததுக்கு பின்னாடி இவங்க வாழ்க்கையில பெரிய வித்தியாசத்தை பார்ப்பாங்க. இவங்க குடும்பத்துக்குள்ள பெரிய வித்தியாசத்தை பார்ப்பாங்க. இவங்க பிள்ளைங்க வாழ்க்கையில பெரிய வித்தியாசத்தை பார்ப்பாங்க. அப்படி நான் இவங்களை பிளஸ் பண்றேன். அப்படி நான் இவங்களை பிளஸ் பண்றேன். இங்க வந்திருக்கிற பிள்ளைங்களுக்காக நன்றி. இவங்களுக்கு அறிவு உண்டாகட்டும், இவங்களுக்கு புரிந்து கொள்ளுதல் உண்டாகட்டும், இவர்கள் மேன்மை அடைவார்களாக. Thank you. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.